Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹெடை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹெடையும் நிச்சயமாக உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட் வரவே வராதுங்க. ஏன்னா வெத்தலையை வச்சு இந்த ஹெடை நம்ம பண்ணியிருக்கோம். வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 வெத்தலை எடுத்துக்கோங்க, காம்போடவே எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் ஒரு 3 பாக்கு எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மருதாணி இலை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதை மூணையும் தான் நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கணும். இப்போ இந்த பாக்கு பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து ஜாரில் நம்ம அரைக்கும் போது அது வந்து மசிஞ்சு வராது. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு இடி பொருள் எடுத்து அதில் நல்லா வந்து ஃபஸ்ட்டு பாக்கு மட்டும் நல்லா இடிச்சுக்கோங்க. இப்போ அப்படி இடி பொருள் இல்லை அப்படின்னா நீங்கள் don't worry, நீங்கள் வந்து ஒரு பேப்பர் எடுத்து அதில் வச்சுட்டு நல்லா ஒரு கல் இந்த மாதிரி வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. எதுக்காகனா நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கும்போது டக்குன்னு உங்களுக்கு இது வந்து நல்லாவே அரைப்பற்றும். அதுக்காக தான் இந்த மெத்தடில் நம்ம செய்கிறோங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச வெத்தலையை நல்லா அப்படி இந்த மாதிரி வந்து பிச்சுக்கலாம். பிச்சுட்டு அதை போட்டுக்கலாங்க. அதே சமயத்தில் வந்துட்டு எடுத்து வச்ச மருதாணி இலையையும் வந்து அந்த எல்லாம் உருவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம இடித்த அந்த பாக்கையும் அதில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் மட்டும் வாட்டர் எடுத்துக்குவோம். இதை ஊற்றி நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து இது எந்த அளவுக்கு உங்களுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா வந்துட்டு நைஸாக அரைச்சிக்குவோம். இது ஏன்னா நமக்கு அந்த சாறு தான் தேவைப்படும். வெத்தலையும் பாக்கும் இதில் வந்து மருதாணி இலை இந்த மூணுமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு ரெட் கலர் உங்களுக்கு கொடுக்கும். அதுக்காக தான் இதை நம்ம எடுத்திருக்கோம். நல்லா முடி வந்து பிடிச்சிக்கும். அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஏதாச்சும் வந்து ஹெட்டில் வந்து ஹெட்டேக் இருந்தாலும் சரி, இல்லை சளி தொந்தரவு இருந்தாலும் சரி, இந்த மாதிரி குளிர்ச்சியாக சில பேர்த்துக்கு இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த ஹேடை வந்து போடலாம். என்னடா மருதாணி இலையும் குளிர்ச்சி நம்ம வெத்தலையும் நம்ம சொல்கிறோமே நீங்கள் நினைக்கலாம். இது வந்து நம்ம நல்லா ஹீட் பண்ணுறனால உங்களுக்கு சைட் எஃபெக்ட்டு வரவே வராது. இதனால தான் நான் வந்து சொல்கிறேன். இப்போ இது நல்லா பாருங்கள், ஒரு வடிகட்டுற ஜல்லடையை வச்சு வடிகட்டிக்கலாம். இப்போ ஜல்லடை இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு கிளாத் எடுத்துக்கோங்களா. கிளாத்தில் நல்லா இதை போட்டுட்டு நல்லா கையிலே பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து நம்ம பிழிஞ்சு விட்டுட்டோம். நல்லா உங்களுக்கு எந்த, ஏன்னா நமக்கு அந்த சக்கை வேண்டாம், அந்த சாறு இருந்துச்சுன்னா போதும். அந்த லிக்விடை வச்சு தான் இந்த கடையை வந்து நம்ம செய்கிறோம். இதோட வந்து நம்ம ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் சேர்க்க போகிறோம், மிச்சம் எந்த பொருளும் சேர்க்குறதில்ல. ஆனால் உங்களுடைய ஹேரில் வந்து நல்லா இப்போ கிரே ஹேர் நிறைய பேர்த்துக்கு அதிகமாக கொஞ்சம் ஏஜ் ஆயிருச்சுன்னு பாருங்களேன், அவங்களுக்கெல்லாம் ஜாஸ்தி கிரே ஹேர் இருக்கும். அவங்க இந்த ஹேரையும் தாராளமாக வந்துட்டு 2 வாட்டி வாரத்தில் நீங்கள் போடலாம். இல்லை இப்போ தான் வந்து இலை நிறையா இருக்குது உங்களுக்கு, அங்கங்கே தான் இருக்குன்னா நீங்கள் ஒரு வாட்டி போட்டிங்கன்னாவே தாராளமாகவே போதுமாக இருக்கும். இப்போ வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த சாறு பாருங்கள் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்படியேவும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஹெட்டேக் ப்ராப்ளம், சளி தொந்தரவு இருக்கிறவங்க அந்த அப்படியே வந்துட்டு இந்த ஹேட்டை யூஸ் பண்ண வேணாங்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம ஹீட் பண்ணுறோம். நல்லா வந்துட்டு நல்லா வந்து ஒரு ஹீட் நல்லா கொஞ்சம் எப்பயுமே ஃபஸ்ட் டைம் மட்டும் ஹை ஹீட்டில் வந்து வச்சுட்டு அப்புறம் ஸ்லோ பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம ஒரு பொருள் மட்டும் தான் சேர்க்கணும்னு சொன்னேன். அது என்ன அப்படின்னா இண்டிகோ பவுடர் மட்டும் நல்ல சின்ன ஸ்பூன் அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் நம்ம எடுத்துக்கலாம். இல்லை நல்லா ஒரு இப்போ நான் எடுத்துகிட்ருக்கிறது வந்து ஒரு கொஞ்சம் பெரிய ஸ்பூனாக நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் நிறச்சி இதில் வந்து நான் போட்டேன். இந்த ஹேடை பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷத்துலேயே வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். டக்குன்னு ஒரு ஹேர் டை வேணும் அப்படின்னா இந்த ஹேர் டை பெஸ்ட்டு. இது வேணால் இது நம்ம இண்டிகோ பவுடர் சேர்க்குறதுனால ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் மட்டும்தான் நம்ம வந்து ரெஸ்ட்டில் விட்டுட்டு நம்ம அப்ளை பண்ணணும். ஸோ இந்த ஹேர் டை நீங்கள் சீக்கிரமாகவே டக்கு டக்குன்னு வந்துட்டு செஞ்சிடலாம். இது வந்து நமக்கு வெத்தலையும் பாக்கு மட்டும் நம்ம ரெடி பண்ணுனா போதுங்க. மிச்சம் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து நீங்கள் வந்து இதை வந்து பண்ணலாம். இப்போ இது ஓரளவுக்கு நல்லா கொதித்து வந்த பின்னாடி நான் பெரிய ஸ்பூனாக இருக்கிறனால நெரிச்சு ஒரு ஸ்பூன் போட்டு, நீங்கள் சின்ன ஸ்பூன் அப்படின்னா நீங்கள் 2 போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வந்து கிளறிக்கலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் இறக்க போகிறதுக்கு முன்னாடி, அதாவது அந்த இது ரெடி ஆகிட்டு இறக்குவோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் இந்த இண்டிகோ பவுட்ரை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒரு இலை பவுட்ரை. இப்போ இது நல்லா கிளறும் போதே உங்களுக்கு கெட்டித்தன்மை வந்துடும். ஏன்னா நீங்கள் ஹை ஹீட்டில் வச்சிங்கன்னா டக்குன்னு வந்து அது வந்து அங்கங்கே பிடிச்சிக்கும். அதனால் வந்து நீங்கள் ஸ்லோ பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு சும்மா ஒரு 4 கிளறு கிளறின உடனே நீங்கள் வந்துட்டு கீழே இறக்கி நீங்கள் வச்சிடலாம். இது வந்து ஓரளவுக்கு ரெடி ஆகிடுது. நானாக நல்லா வந்து நீங்கள் ஆற விடணும். அப்படியே வந்து மூடி போட்டு வச்சிடாதீங்க எப்போவுமே. அது வந்து ஃபுல்லாக வந்து ஸ்வெட்டிங் ஃபார்ம் ஆகிடும். ஸோ நீங்கள் நல்லாவே வந்து கீழே இறக்கி வச்சுட்டு பொறுமையாக ஒரு இல்லை ஃபேன் காற்றுல வைக்கலாம், இல்லை வெளியில் கொண்டு போய் நீங்கள் அவுட்டிங்கில் வச்சாலும் உங்களுக்கு நல்லாவே சீக்கிரமாக நல்லா ஆறிடும். இப்போ ஆறின பின்னாடி மூடி போட்டுருவோம். மூடி போட்டுட்டு ஒரு 20 மினிட்ஸ் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. அதுக்கு மேலே விட வேண்டாம். ஏன்னா நம்ம இண்டிகோ பவுடர் சேர்த்துருக்கனால ஓவர் நைட் விடணும்னு அவசியம் கிடையவே கிடையாது. 20 மினிட்ஸ் மட்டும் நீங்கள் விட்டுருங்க. மிஞ்சி போனால் நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட விடலாம். நல்லா வந்து கலரிங் பார்த்திங்கன்னா செம்ம க்யூட் கலரிங் உங்களுக்கு பிளாக்காக தார் கலரில் கிடைச்சிரும். இண்டிகோ பவுடரும் அந்த வெத்தலை நல்லா சேர்க்கும்போது நல்லாவே வந்து சட்டுன்னு உங்களுக்கு கலர் வந்து அதுலேயும் வந்து இந்த இரும்பு பாத்திரம் அப்படிங்கிறனால மட்டும், அது நல்ல பழைய இரும்பு பாத்திரமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஸ்பீடாக உங்களுக்கு தார் கலரில் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
சில பேர் வந்து புது இப்போ இரும்பு கடாய் வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு லேட்டாக தான் கிடைக்கும். லேட்டாக தான் வந்து கருப்பு நிறமாக மாறுங்க. நல்ல இந்த மாதிரி இப்படி இருக்கிற பழைய இரும்பு கடாயில் மட்டும்தான் உங்களுக்கு நல்லாவே வந்து கலரிங் வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். இதை நல்லா உங்களுடைய ஹேரில் வந்து க்ளீனாக வச்சுக்கோங்க. நல்லா ஹேர் வாஷ் ஃபர்ஸ்ட் நாளே பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் வந்துட்டு தலையில் வந்து ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே 1.5 மணி நேரம் நீங்கள் வந்து ரெஸ்ட்டில் விட்டுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லாவே உங்களுடைய முடி பார்த்திங்கன்னா கருப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து ரொம்ப கிரே ஹேர் இருந்தால் 2 வாட்டி வாரத்தில் நீங்கள் போடுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். 2 நாள் 3 நாள் கழித்து நீங்கள் நல்ல ஒரு ஹெர்பல் ஷாம்பு யூஸ் பண்ணி உங்களுடைய ஹேரை வந்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறது மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.